இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்வோம். இந்த புதிய நாளை காண செய்த இறைவனுக்கு நாம் நன்றி கூறுவோம். எல்லாவற்றிற்கும் மேலாக நம் குடும்பங்களில் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் செய்து வருகிற எல்லா நன்மைகளுக்காக இந்த நேரத்தில் இறைவனை புகழ்ந்து பாடுவோம். சக்கரியாவோடு இணைந்து ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். இன்றைய தியான பொருளாக திருப்பாடல் இல்லாமல் லூக்கா நற்செய்தி முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் 65-75 வரை உள்ள அந்த இறை வசனங்கள் சக்கரியாவின் பாடலாக திரு அவை நமக்கு தியானம் கொடுக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலின் இந்த தியான வரிகளை நாம் பார்க்கிற போது இரண்டு பகுதிகளாக நாம் பிரிக்கலாம். இதனுடைய பின்னணியை சற்று பார்ப்போம். இதோ சக்கரியா தூபம் காட்டுவதற்காக ஆண்டவருடைய பலிபீடத்திற்குள் சென்றார். அங்கு இதோ கபிரியேல் தூதர் அவருக்கு திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பை எடுத்துச் சொன்னார். வயது முதிர்ந்த நாட்களில் இது நிறைவேறுமா என்று அவர் அச்சமும் இதோ சந்தேகம் அடைந்த போது அவருடைய நா கட்டப்பட்டது. அவரால் பேச முடியவில்லை. மற்றவருடைய உதவியால் வீடு வந்து சேர்ந்தார். எனவே திருமுழுக்கு யோவான் பிறந்து இவருக்கு என்ன பெயரிடலாம் என்று கேட்டபோது யோவான் என்று எழுதி காண்பித்த அந்த கணமே அவருடைய நா கட்ட விழுந்தது. அவரால் பேச முடிந்தது. அதற்கு பிற்பாடுதான் இதோ இந்த பாடல் வரிகளை பாடி கடவுளை அவர் போற்றி புகழ்கின்றார் என்பதை நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம். இந்த ஒரு சூழலில் இந்த இறை வசனங்களில் நாம் இரண்டு வகையாக பார்க்கலாம். முதல் பகுதி ஆண்டவர் இயேசுவை குறித்து அவர் பாடுவதாக, ஆண்டவரை போற்றுவதாகவே அமைந்திருக்கிறது. நாம் வாசிக்கின்ற போது ஒருவேளை நினைக்கலாம், இது யோவானை பற்றி, திருமுழுக்கு யோவானை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது என்று நாம் சந்தேகிக்கலாம். ஆனால் கூர்ந்து நோக்குகிற போது அந்த வார்த்தைகள் 65-இலிருந்து இதோ 76 வரையிலும் ஆண்டவர் இயேசுவை முன்குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகளாகவே இதோ அவர் தன்னுடைய பாடலாக இறைவனை புகழ்ந்து பாடுகிறார். இதோ ஆண்டவருடைய வருகையை பற்றி எடுத்துச் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வருகையினால் கிடைக்கப் போகிற மீட்பை பற்றி அவர் அழகாய் எடுத்துச் சொல்லி ஆண்டவர் இயேசுவை குறித்து பாடி கடவுளை போற்றுகிறார் என்பதை நாம் முதல் பகுதிகளில் பார்க்கின்றோம். இரண்டாவது பகுதியாக இதோ 76 இறை வார்த்தை முதல் நாம் பார்க்கிற போது அங்கு திருமுழுக்கு யோவானை பற்றி, இதோ தனக்கு புதிதாக பிறக்க போகிற அந்த மகனை பற்றி எடுத்துரைப்பதாக இருக்கின்றது. இது ஆண்டவர் அந்த குடும்பத்திற்கு செய்த எல்லா அளப்பரிய நன்மைகளை எடுத்து கூறுவதாக இந்த மீதமுள்ள வரிகளில் அவருடைய பாடலானது அமைந்திருக்கின்றது. இந்த இரண்டு விதமான மனிதர்களையும் ஆண்டவர் முன்பாக ஒப்பு கொடுத்து அவர் பாடுகிறார். யோவான், திருமுழுக்கு யோவான் தன்னுடைய வயதான நாட்களில் கடவுள் கொடுத்த ஒரு ஆசீர்வாதமாக அந்த குடும்பத்திற்கு அவர்கள் பெறுவதை நினைத்து மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆனால் அந்த திருமுழுக்கு யோவானுடைய பணி என்பதை பற்றி அவர் அங்கே குறிப்பிடுகிறார். ஆண்டவருடைய வார்த்தைகளை கொண்டு இதோ அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த முன் அறிவிப்பாளராக இதோ திருமுழுக்கு யோவானை ஆண்டவர் தேர்ந்து கொண்டார் என்ற அந்த மாபெரும் இறை வாக்கை அவர் தூய ஆவியால் நிரப்பப்பட்டவராக இதோ அந்த குடும்பத்தார் மத்தியிலே அவர் எடுத்துரைக்கின்றார். திருமுழுக்கு யோவானுடைய பணி என்ன? ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பை பற்றி அறியாத அந்த சக்கரியா தூய ஆவியானவரால் நிரப்பப்பட்டதால் இதோ இந்த இறை வாக்காக எடுத்துரைத்து இந்த பாடல் வரிகள் வழியாக தனக்கு பிறந்திருக்கிற மகன் செய்ய போகிற பணியை பற்றியும் ஆண்டவர் இயேசு பிறப்பதற்கு முன்பாகவே அவருடைய பணியை பற்றியும் இதோ சக்கரியா இறைவனுடைய வல்லமையினால் தூய ஆவியானவரின் ஏவுதலினால் பாடலாக பாடியதையே இன்று தியான பொருளாக திரு அவை நமக்கு கொடுத்திருக்கின்றது. எனவே இந்த நாளிலே தியானிக்கின்ற நாம் இரண்டு கருத்துக்களை மனதிலே பதித்துக் கொள்வோம். ஒன்று, இதோ கடவுளால் ஆகாது ஒன்றுமில்லை. கடவுளுடைய பிரசன்னம் வல்லமை அவர்கள் குழந்தை பேரை கொடுத்து அவருக்கென்ற இந்த பணியை கொடுத்து அந்த குடும்பத்திற்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுத்துள்ளார். எனவே அவரோடு இணைந்து நாமும் ஜெபிக்கிற இந்த தருணத்திலே நம்முடைய குடும்பத்திலும் ஆண்டவர் செய்த அளப்பரிய நன்மைகள், நன்மை எண்ணி இயலடங்காத நன்மைகள், எண்ணி பார்க்க முடியாத ஆசீர்வாதங்கள், இவற்றிற்காக நாமும் நன்றி சொல்ல வேண்டும். இரண்டாவது கருத்தாக, தூய ஆவியார் ஏவுதலினால்தான் அவர் இந்த பாடலை தன்னுடைய உறவினர்களுக்கு மத்தியிலே அழகாய் பாடி கடவுளை போற்றுகிறார். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் இதோ அந்த தூய ஆவியாரை வருகையை நாம் தேடுகிற போது, அவருடைய பிரசன்னத்தை நாடுகிற போது அந்த நாள் முழுவதும் ஆவியானவரால் நாம் நிரப்பப்படுவோம். நமக்கு என்ன நடக்கும் என்ற எதிர்காலத்தை குறித்து நமக்கு நிச்சயமாக தெரியாது. ஆனால் ஆவியானவர் நமக்கு அனைத்தையும் வெளிப்படுத்தி தக்க வேளையில் நாம் என்ன முடிவுகள் எடுக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் நமக்கு வழி நடத்துவார். எனவே இந்த இரண்டையும் இந்த பாடல் வரிகள் நமக்கு அழகாய் எடுத்துரைக்கிறது. எனவே சக்கரியாவோடு இணைந்து நன்றி சொல்வோம். தூய ஆவியாரால் நாமும் நிரப்பப்பட அவருடைய துணையை எப்பொழுதும் தேடுவோம். ஜெபிப்போமா? எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வருகிற அன்பின் தகப்பனே, இதோ இந்த புதிய நாளிற்காய் நன்றி சொல்லுகிறோம். சக்கரியாவின் பாடலை தியானிக்கிற நாங்கள் இதோ எங்கள் வாழ்வில் நீர் செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்லுகிறோம். அதே போன்று தூய ஆவியாரால் நிரப்ப பெற்ற சக்கரியா வரும் காலத்தில் நடக்க இருப்பவற்றை இறைவாக்காக எடுத்துரைக்கின்றார். நாங்களும் ஒவ்வொரு நாளும் ஆவியால் நிரப்ப பெற்றவர்களாய் எங்களுடைய அன்றாட கடமைகளை, பணிகளை செவ்வனே செய்ய எங்களுக்கு பலம் தாரும். ஆமீன்.